Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலாண்டில் ஐம்பத்தி அஞ்சு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ஸ்டேரிங் ஆப்ஷனில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மற்றபடி க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. கூடவே உங்களுக்கு சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபார்வேர்டு அண்டு ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ், நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய gear box option twenty plus twenty gear box ஆப்ஷனோட வந்து வருங்க. உங்களுக்கு ஃபார்வேர்டில் இருபது கீரில் வந்து கிடைக்கும் மற்றும் ரிவர்ஸில் இருபது கீர் ஸ்பீடில் வந்து கிடைக்குங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. லோனெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. ஆர்டிஓ சிவகங்கை ஆர்டிஓங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, நாற்பத்தி ரெண்டு எத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வாழை ஓட்டுறக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து வாழை ஓட்டக்கூடிய ரொட்டாவேட்டர் போட்டு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டியில் உங்களுக்கு டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா கீழே செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லிட்டர் டேங்க் வந்து வருங்க. மேலே ரெகுலராக வர டேங்க், அது மட்டும் இல்லாமல் கீழே ஒரு நாற்பது லிட்டர் பிடிக்கிற மாதிரி செப்பரேட்டாக ஒரு டேங்க் வந்து வருங்க. ரெண்டு டேங்க்குமே பார்த்தீங்கன்னா வந்து வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியோடு வந்து வருங்க. ஹைட்ராலிக்லேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐநூறு கிலோ தூக்குற மாதிரி வெளியே அவுட் சைடில் உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதனோட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டாச் வந்து பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு நார்மலாக ஹைட்ராலிக் உள்ளார வர பம்பும் வந்து வந்துடும். வெளியும் உங்களுக்கு வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு பம்ப் வந்து வந்துருங்க. அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐநூறு கிலோ தூக்குற மாதிரி உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்கோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து சேர்ந்து வருங்க.
நார்மலாக வர்ற ஹைட்ராலிக் வந்து வந்துடும். வெளியே இந்த ஹைட்ராலிக்கும் வந்து சேர்ந்து வந்துடும். மற்றும் டீசல் டேங்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாற்பது லிட்டர் பிடிக்கிற மாதிரி கீழே டீசல் டேங்க் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அட்டாச் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் ஐம்பத்தஞ்சு பத்து ஐம்பது ஹெச்பி ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி வித் க்ரீப்பர் கீர் மற்றும் சட்டில் கீர் ஆப்ஷனோட வர இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.